மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கு வணக்கம். திராவிட சித்தாந்தத்தை உருவாக்கிய கொள்கை சிற்பி பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களை வணங்கி இந்த உரையை துவங்குகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய அரசியல் சிற்பி அறிஞர் அண்ணாவை வணங்குவதில் பெருமை அடைகிறேன். இன்றளவும் அனைவருக்கும் சட்ட ரீதியிலான சமூக பாதுகாப்பை வழங்கி வரும் இந்தியாவின் அரசியல் சாசன சிற்பி சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இன்றைய அரசியல் சூழ்நிலையில் நினைவு கூர்ந்து வணங்குகிறேன். பாசிச சக்திகளின் சிம்ம சொப்பனமாக இன்றைக்கும் விளங்கிக் கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா நிறைவாக நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலும் வெற்றி பெற வைத்து கலைஞருக்கு பிடித்த தேர்தல் வெற்றியை பரிசாக வழங்கிய தமிழக முதல்வர் கழக தலைவர் அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 40க்கு 40 என்ற முழக்கத்தோடு தமிழகம் எங்கும் சுற்றி சுழன்று 40 தொகுதிகளின் வெற்றியை தலைவரின் கைகளில் ஒப்படைத்த எங்களது இளம் தலைவர் இன்றைய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை கடந்த மானிய கோரிக்கையின் போது நான் குறிப்பிட்டதை போல அனைத்து துறை அமைச்சர்களுக்கும் துணையாக இருந்து கொண்டிருக்கிறார் என்ற வார்த்தையை நினைவு கூர்ந்து அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களின் எண்ணங்களை வெகு சில நாட்களில் நமது முதல்வர் அவர்கள் நிறைவேற்றுவார் என்ற மகிழ்ச்சியோடு இளந்தலைவர் அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 6வது முறையாக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இன எதிரிகள் வீழ்த்த முடியாத சக்தியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் மண்ணின் மைந்தர் கழக துணை பொதுச் செயலாளர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் ஆ ராசா அவர்களை இந்த அவையில் வணங்கி நினைவு கூறுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெரம்பலூர் மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வெற்றிக்காக பாடுபட்ட கழகத் தலைவரால் அரியலூரின் அரிமா என்று அழைக்கப்பட்ட மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அண்ணன் சாசி சிவசங்கர் அவர்களை இந்த அவையில் வணங்கி மகிழ்கின்றேன். மாண்புமிகு அவை முன்னவர் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பெரம்பலூர் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற மாண்புமிகு அருண் நேரு அவர்களுக்கும் மற்றும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற கூட்டணி கட்சி தலைவர் மாண்புமிகு தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் வெற்றி பெற்ற அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த அவையின் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ள அனைத்து அமைச்சர்களுக்கும் சக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கழக நிர்வாகிகள் என்னை இந்த மாவட்டத்திற்கு அனுப்பிய பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கும் பெரம்பலூர் மாவட்ட அனைத்து பொதுமக்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெரம்பலூர் மாவட்டத்திற்கென்று புதிய மருத்துவக் கல்லூரியை கடந்த 2011ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி காலத்தில் கிடப்பில் போடப்பட்டது. நமது திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கடந்த 2 ஆண்டுகளாக சட்டப்பேரவை கூட்டத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டதின் எதிரொலியாக தற்பொழுது அறிவிக்கப்பட்ட 6 மருத்துவக் கல்லூரிகளில் பேஸ் 2 தொடங்க உள்ளதாக அறிய வருகிறேன். ஆனால் எங்களது பெரம்பலூர் மாவட்டம் தோன்றி 30 ஆண்டுகள் ஆவதோடு மட்டுமல்லாமல் தலைவர் கலைஞர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட கிடப்பில் போடப்பட்ட கல்லூரி என்பதால் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு முன்னுரிமை அளித்து பேஸ் 1இலேயே துவங்க அனுமதித்து அந்த மருத்துவக் கல்லூரிக்கு தலைவர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவை ஒட்டி கல்லூரிக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மருத்துவக் கல்லூரி என பெயர் வைக்க வேண்டும் என கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்களையும் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும் இந்த அவையின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். எனது பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் சிப்காட் மூலமாக பீனிக்ஸ் மற்றும் கோத்தாரி நிறுவனம் இணைந்து எங்கள் பகுதிக்கு பெண்கள், இளைஞர்கள் கிட்டத்தட்ட 30,000 நபர்களுக்கு மேல் வேலைவாய்ப்பு பெறுகின்ற வகையில் புதிய காலனி பூங்கா அமைக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் நேரில் வந்து அடிக்கல் நாட்டிய ஒரே வருடத்தில் தனது உற்பத்தியை தொடங்கும் போது அதை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, முத்தான மூன்றாண்டு கால கழக ஆட்சியில் எனது தொகுதியில் நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக 107 பணிகளுக்கு 106 கோடி ஒதுக்கப்பட்டு பணி முடிக்கப்பட்டதற்கும், நெடுஞ்சாலைத்துறை நபார்டு மற்றும் கிராமச்சாலை அலகின் மூலமாக 28 கோடி மதிப்பீட்டில் சாலை பணிகளும் தடுப்பணைகள் கட்டுவதற்கு 26 கோடி ஒதுக்கப்பட்டதற்கும், ஊரக சாலைகள் பணிக்காக 25 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதற்கும், புதிய கட்டிடங்கள், நீதிமன்றங்கள், ஆண் பெண்கள் தங்கும் விடுதி, தொழில் பயிற்சி கூடம், பள்ளி வகுப்பறை, மருத்துவமனை, கல்லூரி வகுப்பறைகள் ஆகியவற்றுக்கு 24 கோடி ஒதுக்கப்பட்டதற்கும், பசும்பலூர் பகுதியிலே தாளம்பு ஓடையிலே மேம்பாலம் கட்ட 2.45 கோடி ஒதுக்கப்பட்டதற்கும் இந்த அவையின் வாயிலாக நீர்வளத்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் மாவட்டத்தை கடலூர் மாவட்டத்தோடு இணைக்கும் 2 உயர்மட்ட மேம்பாலம் திருவாலந்துறை கீழக்கல்பூண்டி பகுதியில் வெள்ளாற்றின் குறுக்கே உயர்மட்ட மேம்பாலம் கட்ட 8.73 கோடியும், வெள்ளுவாடி குறுக்காவாடி பகுதியில் வெள்ளாற்றின் குறுக்கே உயர்மட்ட மேம்பாலம் கட்ட 5.56 கோடியும், காவேரி கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு ரூபாய் 12 கோடி மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகளும், பெரம்பலூர் நகராட்சி பழைய பேருந்து நிலையத்தை புதியதாக சீரமைக்க ரூபாய் 3.72 கோடியும் ஆகிய பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கு இந்த அவையின் வாயிலாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்களுக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரம்பலூர் நகராட்சியில் சுமார் 65,000 மக்களுக்கு தேவையான அளவு குடிநீர் வழங்கும் பொருட்டு பெரம்பலூர் மாவட்டத்தில் எறையூர் மற்றும் பாடலூர் அமைந்துள்ள சிப்காட் தொழில் வளாகத்திற்கு தேவையான நீரை வழங்கும் பொருட்டும் கூட்டு குடிநீர் திட்டம் 366 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்த நிதி வழங்கிய தமிழக முதல்வர்களுக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மானிய கோரிக்கையில் என்னை பேசுவதற்கு அனுமதியளித்த மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் சட்டப்பேரவை கொறடா மாண்புமிகு கோவி செழியன் அவர்களுக்கும் சட்டப்பேரவை செயலாளர், சட்டப்பேரவை அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவுக்கே முன்னோடியாக கிராமப்புற பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற கூட்டுறவுத்துறையின் சார்பாக தமிழகத்தில் 22,925 கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. கடந்த 2006-11 முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆட்சி காலத்தில் தான் தேர்தல் வாக்குறுதியின்படி இந்தியாவிலே முதல் முறையாக சுமார் 7,000 கோடி ரூபாய் கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்தார். இதையொட்டி தான் அன்றைய ஒன்றிய ஐக்கிய முன்னணி அரசு ஒட்டுமொத்த இந்தியாவில் அனைத்து தேசிய வங்கிகளில் உள்ள விவசாய கடனையும் தள்ளுபடி செய்தது குறிப்பிடத்தக்கது. விவசாய முன்னேற்றத்திற்காக கூட்டுறவுத்துறை மூலமாக மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு நடவடிக்கைகள் பயிர்க்கடன், கால்நடை வளர்ப்பு கடன், தானிய ஈட்டு கடன் போன்ற திட்டங்கள் உழவர் கடன் அட்டை திட்டம் மூலமாக வழங்கப்படுகிறது. அதேபோல நலிவடைந்தவர்களை முன்னேற்றுவதற்காக சுய உதவிக் குழுக்கள், கைம்பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு கடன்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கடன்களும் வழங்கப்படுகின்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கு கடன் வழங்குவதில் சிறப்பாக செயல்பட்டதாக தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி சிறப்பு கடன் வழங்கும் நிறுவனம் என்ற ஒன்றினை ஒன்றிய அரசின் விருதை தொடர்ந்து நாம் பெற்று வருகிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது கூட்டுறவுத்துறைக்கு பெருமை சேர்க்கும் நிகழ்வாகும். அன்றும் இன்றும் இந்தியாவுக்கே முன்னோடியாக விளங்கும் திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய முதல்வர் அவர்கள் கூட்டுறவு சங்கங்களில் உள்ள 4,818 கோடி மதிப்பில் நகைக்கடன்களையும் 2,755 கோடி சுய உதவி குழுக்களுக்கு கடனையும் தள்ளுபடி செய்ததன் மூலம் 1,17,617 குழுக்களில் சுமார் 15,88,309 சுய உதவி குழுக்கள் உறுப்பினர்கள் பயனடைந்துள்ளனர். இந்த கூட்டுறவுத்துறையின் மூலம் பயிர்க்கடன்கள், கால்நடை பராமரிப்பு, சுய உதவி குழு உள்ளிட்டவர்களுக்கு கூட்டுறவு சங்க கடன்கள் மூலமாக 14,000 கோடி ரூபாய் கடந்த நிதியாண்டு கடனாக வழங்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கத்தால் சுமார் 34,567 கூட்டுறவு சங்கங்களின் நியாய விலைக் கடைகள் மூலம் 2,11,034,697 குடும்ப அட்டைதாரர்கள் மூலமாக பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. ஊட்டி டீ, பனைவெல்லம், சிறுதானியங்கள், அரசு உப்பு, 5 கிலோ 2 கிலோ FTL எரிவாயு சிலிண்டர்கள் இந்த கூட்டுறவுத்துறையின் மூலமாக விநியோகம் செய்யப்படுகிறது. மலைப்பகுதியிலே வசிக்கும் பழங்குடியினர், தொலைதூர பகுதியிலே வசிக்கும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் நியாய விலைக் கடைகளிலே வெகு தொலைவில் அல்லது இயற்கை தடைகளான ஆறுகள், மலைகள் மற்றும் தனிமைப்படுத்த பகுதிகளுக்கு நகரும் நியாய விலைக் கடைகள் மூலமாக பொருட்கள் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் சுமார் 2,699 நடமாடும் நியாய விலைக் கடைகள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட சுமார் 23,18,200 குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரணமாக ரூபாய் 6,000 வீதமும், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6,39,970 குடும்பங்களுக்கு 6,000 வீதமும், 13,38,209 குடும்பங்களுக்கு ரூபாய் 1000 வீதம் வழங்கப்பட்டது. மிகச் சிறப்பான அந்த ஏழை மக்களுக்கு பயன்படுகிறது. அதே போல அரசு தொடக்கப் பள்ளிகளிலே 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை தமிழக முதல்வர் அவர்கள் 15/9/2022 அன்று தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்திற்காக இந்த துறையின் மூலமாக சுமார் 35.65 கோடி ரூபாய் மதிப்பிலான 2366 மெட்ரிக் டன் இருமுறை வறுக்கப்பட்ட ரவை, 1604 மெட்ரிக் டன் கோதுமை ரவை, 1948 மெட்ரிக் டன் சேமியா உள்ளிட்ட பொருட்கள் 28,397 அரசு தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் 15,40,658 மாணவ மாணவிகள் காலை உணவு தயாரிக்க மதிய உணவு மையங்களுக்கு நுகர்வோர் கூட்டுறவு மொத்த பண்டகசாலை மூலமாக வழங்கி வருவது இந்த கூட்டுறவுத்துறைக்கு பெருமை சேர்க்கும் நிகழ்வாகும். தமிழகத்தின் ஏழை எளிய மக்களின் உணவு மற்றும் வாழ்வாதாரத்திற்காக செயல்பட்டு வரும் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் நியாய விலைக் கடைகள் என்றென்றைக்கும் மக்களை விட்டு பிரிக்க முடியாத அளவிற்கு நம் திராவிட மாடல் முதல்வர் ஆட்சி காலத்தில் வலிமையாக செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் சமூக பொருளாதார முன்னேற்றத்தின் தந்தை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தோற்றுவித்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அவர் கொண்டு வந்த சிறப்பு பொது விநியோக திட்டம் மற்றும் அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு இணைப்பு வழங்க எடுத்த நடவடிக்கையின் காரணமாக தமிழ்நாடு முன்னேற்றமடைந்த மாநிலமாக காணப்படுகிறது. அனைவருக்கும் உணவை உறுதி செய்து அனைவருக்கும் சத்தான உணவு என்ற இலக்கை எட்டியுள்ளது நமது அரசு. நுகர்வோர் குறைதீர்க்கும் மன்றங்களில் முதல் முறையாக அனைத்து காலி பணியிடங்களையும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி நுகர்வோர் பாதுகாப்பில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. அதேபோல நமது நெல் கொள்முதல் நிலையங்கள் தமிழகம் முழுவதும் அமைத்து நெல் கொள்முதல் செய்வதோடு குறுவை தொகுப்பை விவசாயிகளுக்கு வழங்கியதற்கும் பாசன வசதிக்காக வாய்க்கால் தூர்வாரி விவசாயிகள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுத்திய தமிழக முதல்வர்களுக்கு விவசாயிகள் சங்கம் நன்றி தெரிவித்து இன்று உணவு மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் மூலமாக நேரில் வந்து அவர்கள் நன்றி தெரிவித்தது நமது ஆட்சியில் விவசாயிகள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்பதற்கு சான்றாக அமைகிறது. அதே போல எனது தொகுதிக்குட்பட்ட கோரிக்கைகளை நான் இங்கே அவையிலே குறிப்பில் பதிவு செய்து சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு அனுப்பி நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொண்டு 5 கோரிக்கையை மட்டும் படிப்பதற்கு அனுமதி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெரம்பலூர் நகராட்சியானது வளர்ந்து வரும் நகரமாக உள்ளது. சுமார் 1 லட்சம் மக்கள் தொகை கொண்டதாக உள்ளது. எனவே அருகில் உள்ள பகுதிகளை இணைத்து பெரம்பலூர் நகராட்சியை மாநகராட்சியாக அறிவிக்க வேண்டி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும் கோரிக்கையாக வைக்கிறேன். பெரம்பலூர் MRF tyre தயாரிக்கும் தொழிற்சாலை நமது முதல்வர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட இந்த தொழிற்சாலை பெரம்பலூர் மாவட்ட படித்த இளைஞர்களுக்கு அதிக அளவு வேலைவாய்ப்பு உறுதி செய்ய வேண்டும். ஆனால் MRF நிர்வாகத்தினால் பெரம்பலூர் மாவட்ட படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பை தருகிறார்களா, எவ்வளவு பேர் வேலை கேட்கிறார்கள், எவ்வளவு பேருக்கு வேலை தருகிறார்கள் என்பதை தொழில்துறை அமைச்சர் அவர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைக்கிறேன். பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியானது 2.5 தாலுகாக்களை கொண்ட தொகுதி. இதில் 60 ஊராட்சிகளும் 3 பேரூராட்சிகளும் சுமார் 200 கிராமங்கள் அடங்கியுள்ளது. இதில் ஏராளமான கிராமங்கள் இன்றும் வளர்ச்சியடையாமல் உள்ளது. எனவே அனைத்து கிராமங்களையும் முன்னேற்ற வகையில் இந்த தாலுகாக்களை மூன்றாக பிரித்து வாழுகின்ற இடத்தை தலைமையிடமாக அமைத்து புதிய தாலுகா மற்றும் யூனியன் அமைத்து அறிவிக்க வேண்டுமாறு இந்த பேரவையின் வாயிலாக மாண்புமிகு முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். எனது பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்பாடி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் கல்பாடி, கல்பாடி எறையூர், எறையசமுத்திரம், அய்யலூர், அய்யலூர் குடியாறு, சிறுவாச்சூர் கிராமங்களில் உள்ள உறுப்பினர்கள் உள்ளடக்கியது. சிறுவாச்சூர் கிராமம் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதால் பொதுமக்கள் சிரமப்படுகிறார்கள். சிறுவாச்சூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் அமைக்க அமைச்சர் அவர்கள் ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, நமக்கு இன்னலும் இடையூறும் இருக்கத்தான் செய்யும், ஆனால் நமது உழைப்பு ஒரு நாளும் வீண் போகாது என்ற அண்ணாவின் வார்த்தையை கையில் ஏந்தி நடைபெற இருக்கின்ற இடைத்தேர்தலாக இருந்தாலும் உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நமது இளம் தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலோடு முழுமையான வெற்றியை முதல்வரின் கரத்திலும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பாதத்திலும் சமர்ப்பிக்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.